நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
பாலா, நீ அழகண்டா. ஆ, இந்த உலகத்துல மைனர் ட்ரெஸ் போட்டுட்டு வாக்கிங் போற மொத ஆளு நீ தான்டா பாலா.
பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் எதுவும் போராட்டமா?
சாரி, எனக்கு தெரியாது.
ஐநூறு ஆண்டுகளாக இருந்த ராம ஜென்ம பூமிக்கு இறுதி தீர்வானது காணப்பட்டது.
எப்ப எப்பனே இருப்பீங்களாடா?
நான் இதுக்கு மேல சத்தமா பேசக்கூடாது.
எவ்வளவு நேரம் தான் மூஞ்சி ஆட்டினே இருப்ப? போகல.
அரசாங்கம் நடத்துறியா இல்ல
அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
இதுக்கு தெளிவான விளக்கம் வந்து கேடி ராகவன் கிட்ட தான் வாங்கணும்.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துவோமா இல்லையா?
பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் எதுவும் போராட்டமா?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
எதுக்கு போராட்டம் நடத்துறாங்க? நான் கேக்குறேன், நீங்கெல்லாம் பம்பாய் ரெட் லைட் ஏரியாவில் இருக்க மாதிரி இருக்கீங்கன்னு.
வணக்கம் மாப்பிள்ளை.
அந்த ரோட் சைட் பாரதி சொன்னான்ல அன்னைக்கு, அதாவது இந்த பத்திரிகையாளர்கள் இந்த போராட்டம் நடத்துனீங்களா?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா?
பாவம், எங்க மாநில தலைவர் என்னை மாதிரி கிராமத்தாள்.
சொல்ற
நான் வந்து இன்னைக்கும் பால் பீச்சி வித்துன்னு இருக்கிற ஆள்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கண்ணுக்குட்டி விட்டோம்னா பல்லு படாம அதை புடிச்சு கட்டி என்ன, அது வந்து தலைவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார்.
ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி,
அது எண்ணெய் போட்டு உருவி விட்டு, உருவி விட்டு, உருவி விட்டு
நீவி நீவி பக்குவமா பார்த்து, அதன் பிறகு மாட்டினுடைய கண் அந்த பாலை ஊட்டும்.
அதுக்கப்புறம் பால்,
அதன் பிறகுதான் நாம் பால் பீச்சுவோம்.
காம்புக்கு காம்பு மாட்டு காம்பு.
அந்த கண்ணு ஊட்டும் பொழுது பார்த்து பக்குவமா பல் படாம அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா அது திரும்ப நீவி அதன் பிறகு பால் பீச்சுவோம்.
பால் கறக்க
பால் பால் பொம்பளை வரும், ஆம்பளை வரும்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
கறவைக்காரர் ஒருத்தர் வரலைன்னா பதினஞ்சு மாடு நானே கறந்துருவேன். அதனால எனக்கு தெரியும், நான் புரிஞ்சுக்க முடியும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பால் கொம்புல வருமா காம்புல வருவான்னு தெரியாது உங்களுக்கெல்லாம். என்ன அப்படி ஆளுங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
இதுல என்ன ஆட்சேபணம் உங்களுக்கு? இதுல என்ன ஆபாசமா பேசிட்டார்?
எல்லாரையும் நான் டெய்லி அண்ணான்னு தான் கூப்பிடுவேன் தெரியுமா?
அப்ப நைட்ல
நைட்ல தான் நான் தூங்கிடுவேனே.
முனக கூட இல்ல, முக்கல் முனகல் இல்லாம ஏத்துக்கிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏதோ போராட்டம் நடத்துறேன்னு மொத்தமா முடிவு பண்ணிட்டீங்க.
பொலிட்டிக்கல் இதில் டாப்ல அண்ணாமலையை கொண்டு போய் வைக்காம ஊடகங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
வேற பிஜேபியை தவிர வேற எந்த கட்சிக்கும் பாப்புலாரிட்டி கூட இல்லை.
அட பேதியில போமாளுக்கு பேதி ஏத்துக்கிட்டே தான் இருக்கு.
பிரதமர் அவர்கள் வருகின்ற இருபத்தைந்து ஆண்டுகள்
கால்நடையா போகிறேன்.
கொஞ்சம் கிட்ட கேக்குறேன்.
உனக்கு திங்க வயசு இல்ல,
உசுர மயக்க மனசு இல்ல,
என்ன மட்டும் மறந்துட்டியே.
பிச்சைக்கார கடவுளே.
இன்னும் வர்ற இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள வேர்ல்டு எக்கானமியில இப்ப அஞ்சுல இருக்கோம், மூணுக்கு வரும். நாற்பத்தி ஏழுக்குள்ள வேர்ல்டுல ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வரும் கூடிய ஒரு இலக்கோட போய் கொண்டு இருக்கோம்.
மக்களை பெற்ற மகராசி, புள்ளைய பெற்ற புண்ணியவதிங்களா, எனக்கு தர்மம் பண்ணுங்க.
ஊடகத்துல இருக்கீங்க, வந்தார்கள் வென்றார்கள்னு ஒரு தொடர் படிச்சிருப்பீங்க.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், நீ ஒரு நாள் போடுவேன், நானும் ஒரு நாள் போடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு.
ராமர் கோவிலை இடித்து அங்க மசூதி கட்டினேன்னு அவரே சொல்லியிருக்கார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாங்க ராமருக்கு எதிரில்லை, ராமர் கோயில் க கும்பாபிஷேகத்துக்கு எதுக்கல, ஆனா மசூதி மேல கட்டியிருக்குன்னு எவன் சொன்னது? மசூதி மேல கட்டியிருக்குன்னு
நான் உருப்படாதவன் உதவாக்கற துபாக்கூர் அதானே?
ஆமா.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு.
ஹைகோர்ட்டால மயிலாவது, ஹைகோர்ட்டால மயிலாவது, ஹைகோர்ட்டால மயிலாவது.